கிராமப்புற மாணவர்களுக்கு இந்தியாவிலேயே முன்னேறிய ஒரு மாநிலத்தாலேயே கல்வி கொடுக்க முடியல அப்படின்னா பீகார் எப்படி கொடுக்கும்? உங்களுடைய 4.5 ஆண்டு காலத்துல அதை சமச்சீருக்கு கொண்டு வர முடியலையா உங்களால? இனிமே புதிய கல்விக் கொள்கை அறிவிச்சு தான் கொண்டு வர போறீங்களா? அப்படின்னா சமச்சீர் என்னது அது சொல்லுங்க. இப்ப இதுல உள்ள ரகசியத்தை புரிஞ்சுங்க. எதுலேயும் காசடிப்பது தான் திமுகவினுடைய லட்சியம், சித்தாந்தம். தனித்தனியாக நீங்கள் தூய்மை பணியாளர்களை நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு சேர்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு 300-400 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அதாவது ஒரிஜினல் சம்பளத்தை கொடுக்கணும். லாபம் இல்லை. கனிமொழி வந்து எங்கள் அண்ணனுக்கு தெரியும் எப்படி நீட்டை ஒழிக்கிறதுன்னு. பையன் சொல்கிறாரு, உதயநிதி துணை முதல்வர் ஒரே கையெழுத்து ஒரே நாளில் போட்டுருவேங்கிறாரு. அதிக விதவைகளை கொண்டது தமிழ்நாடு மாநிலம், நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிறது கனிமொழி. அப்படியே செத்த இழவு வீட்டில் கிடக்கிற மாதிரி ஓரமாக உட்காந்துக்கிட்டு பாடி லாங்குவேஜ், என்ன பாடி லாங்குவேஜ்? ஒரு காங்கிரஸ்காரனுக்கும் சொரணம் இல்லையா? இந்த நாட்டு மக்களுக்கு தான், இந்த நாட்டில் தான் நீ பிறந்தியா? நீ இந்த நாட்டினுடைய மண்ணை தின்னு வளர்ந்துட்டு உனக்கு ரத்தம் இல்லை தானே ஓடுது. ஆர்மி மோடியினுடைய ஆர்மியா? ஏன்னா மோடிக்கு சொந்தமாக இருப்பதாக நினைச்சு அவங்களை கைதட்டி பாராட்டு தெரிவித்துட்டு வக்கு இல்லாதவர்கள் அவங்கள தேச துரோகின்னு சொன்னா என்ன தப்பு? பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் வந்து இந்தியாவில எம்பி இல்லைன்னு கவலையப்பட வேண்டாம். பாதி பேர் இங்க இருக்கான், பாகிஸ்தானுக்காக பேசக்கூடியவன் இருக்கான்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பொருளாளர் SR Sekar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தமிழக பாஜகவினுடைய மாநில பொருளாளராக 6வது முறையாக நீங்க தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க. அதுக்காக தமிழக மக்கள் சார்பாகவும் Thamarai TV சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
இன்னைக்கு 11ஆம் வகுப்பு தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால மாணவர்களுக்கு நல்லதா கெட்டதா?
இந்த புதிய கல்விக் கொள்கை
மாநில கல்விக் கொள்கை
அடுத்தாப்புல சொல்லணும்னு வந்தேன். அதை மாநில கல்விக் கொள்கை வந்த உடனே அதை முழுவதும் படித்து பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் பார்த்தேன். அதில் தலைப்புகள் போட்டிருந்தாங்க. அந்த தலைப்புகளை போட்டு உள்ளூர படி, அந்த தலைப்புகளே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன 4-5 லைனில் தான் ஒவ்வொரு தலைப்பும் போட்டிருக்காங்க. அதை படிக்கிறதுக்கு ரொம்ப தடுமாறினேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன்.
ஏன்
கமலஹாசன் பேசுனா எப்படி அதுக்கு உரை எழுதணுமோ, புரியாத தமிழ், வழக்கில் இல்லாத தமிழ், எப்படி ஏன் அப்படி எழுதணும்? அவசியம் இல்லை. எதையோ மறைப்பதற்கு அல்லது உள்ளுக்குள்ளே சரக்கு இல்லை, நீ புரியாது, அதனால் எழுத்தும் புரியாமல் இருக்கட்டுங்கிறத என்ன மாதிரி எனக்கு தோணுச்சு.
14 பேரை வச்சு ஆய்வு பண்ணி இந்த மாநில கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. நீங்க புரியவே இல்லைன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க.
ஆமாம், நாங்கள்லாம் வந்து ஞான சூன்யம், அவங்க வந்து ஞான சூரியர்கள், அதனால் அவங்களுக்கு நிறையா புரியும். ஒரு சாமானிய மனிதன் நான், அந்த கணக்கில் நான் பேசுகிறேன். தமிழ் மீது மிகப்பெரிய பாசம் கொண்டவன். அவர்கள் பேசுகின்ற தமிழை விட அதிகமாக பரிசுத்த தமிழை என்னால் பேச முடியும். ஆனால் சாதாரண மனுஷனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசுகிறேன். உள்ளுக்குள்ளார போனோம்னா இது வந்த உடனே நான் வந்து நிறைய ஆசிரியர்களோட பேசினேன், கல்வியாளர்களோட பேசினேன். அவர்களுடைய மொத்த கருத்து 1-2 விஷயங்களை தவிர மீதியெல்லாம் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியினுடைய ரப்பர் ஸ்டாம்பு காப்பி அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவதாக அவங்களுடைய கன்சென்ட் என்னன்னு கேட்டால், 8வது வகுப்பு வரை ஆல் பாஸ். இவங்க நாம் இதை சொன்னோம்னா பிஜேபிக்காரன் எதிர்ப்பு தெரிவிப்பானா, அவங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் இப்படித்தானே இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படியே காப்பி அடிச்சுன்னு ஒத்துக்கலாம்ல.
கண்டிப்பா.
ஆனால் ஒரு பெற்றோராக, ஒரு கல்வி மீது ஆர்வம் உள்ளவனாக என்னுடைய கருத்து வந்து, அடிப்படை கல்வி, அடிப்படை தகுதி, அடிப்படை நாலேஜ் அபவுட் எஜுகேஷன், அதையெல்லாம் நீ ஒன்றுமே படிக்க வேண்டாம், நீ அப்படியே 8ஆம் கிளாஸுக்கு நேரடியாக வந்துடலான்னு சொன்னால், ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிறது என்னன்னு கேட்டால், 8வது வகுப்பு மாணவனுக்கு 5ஆம் வகுப்பு கணக்கு தெரியல, 5ஆம் வகுப்பு மாணவனுக்கு 2ஆம் வகுப்பு தமிழ் படிக்க தெரியல. இது நான் மாநில அரசினுடைய கல்விக்கூடங்களை சொல்கிறேன். அப்படி அவருடைய பேஸ் வந்து மிக பலகீனமாக போடுகிறது. இப்போ நான் இந்த பாஸை வந்து குறை சொல்லலை, கூடாது என்று சொல்லலை. ஆனால் அப்படி பாஸ் வந்து இத்தனை நாள் ஏன் போடல, 4 வருஷம் ஏன் போடலை, இப்போ திடீர்னு ஏன் போடுறீங்க? காப்பி எல்லாத்தையுமே அடிக்கிறீங்க, ஏன் லேட்டாக அடிக்கிறீங்க? எலெக்ஷன் வந்துருச்சு, 8ஆம் கிளாஸ் வரலும் போட்டால் அந்த குடும்பத்தில் ஒரு விதத்தில் அது வந்து சரி. எந்த விதத்துலன்னா, கிராமப்புற மாணவர்கள் படிக்காமல் அவங்களுக்கு பெரிய வசதிகள் இல்லை, அதனால கொண்டு வரேன்னு. ஆனால் அதுலேயும் இன்னொரு உள்ளுக்குள்ள போய் பாருங்க, கிராமப்புற மாணவர்களுக்கு இந்தியாவிலேயே முன்னேறிய ஒரு மாநிலத்தாலேயே கல்வி கொடுக்க முடியல அப்படின்னா பீகார் எப்படி கொடுக்கும்? கிராமப்புற மாணவர்களுக்கு இத்தனை வருஷங்கள் ஆண்ட திராவிட மாடலால கல்வி கொடுக்க முடியல, அதனால 8ஆம் கிளாஸ் பாஸ் போடுறேன்னா நியாயமற்ற பேச்சு, வளர்ச்சி இல்லைன்னு தெரியுது. ஏன்னா கல்வி மந்திரி வந்து உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர், அவர் கல்வி மந்திரியா தெரியல, அங்கேயே தான் இருப்பார். அது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் வந்து 11ஆம் வகுப்புக்கு பரீட்சை இது இல்லைங்கிறது. அதையும் கல்வியாளர்கள் என்ன சொல்றாங்க, 12ஆம் வகுப்பு தேர்வு வந்து ஒரு கடினமானது, அது அவன் கல்லூரிக்கு அடியடித்து வைப்பதற்கு அவனுக்கு மிக தேவையானது. அதில் அதிகமாக எவ்வளோ மார்க் வாங்குறான் அதை பொறுத்து தான் அவன் கல்லூரி சாய்ஸு, பிரான்ச் சாய்ஸ் முடிவு பண்ணுவான்.
ஃபியூச்சர் சாய்ஸ்னே சொல்லலாம்.
இப்போ அந்த 11ல பரீட்சை இல்லைன்னா அவனுக்கு என்ன ட்ரையல் எங்கே இருக்கு?
கண்டிப்பா.
அவனுக்கு அதை அந்த படித்தவைகளை எல்லாம் சொல்லி பார்த்து தானே தனக்கு மதிப்பெண் போட்டுக்கிறதுக்கான பரிசோதனை எங்க இருக்கு? இல்லை. அதனால அது கல்வியாளர்கள் மத்தியில, பெற்றோர்கள் மத்தியில கூட ஓரளவுக்கு பயத்தை உண்டு பண்ணியிருக்கிறது.
ஆனா இதுல வந்து இந்த ரொபோட்டிக் சிஸ்டம்ஸை பத்தி வந்து கத்துக்கிறது, அட்வான்ஸ் டெக்னாலஜியை பத்தி கத்துக்கிற மாதிரியான ஒரு முக்கியமான பாடங்கள் எல்லாமே இதுல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த மாநில கல்விக் கொள்கை இப்போ சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு பொருந்துமா, இல்ல அரசு பள்ளிகளுக்கு மட்டும்தானா?
இது முழுக்க முழுக்க அரசு பள்ளிகளுக்காக தயாரிக்கப்பட்டது தான். ஏன்னு கேட்டால், இந்த கல்விக் கொள்கையோட அதில் சொல்லப்பட்டதெல்லாம் ரொபாட்டிக் கற்றுக் கொடுப்போம், அவங்களுடைய அதாவது மேலாண்மை மேனேஜ்மெண்ட்டு, அதே மாதிரி இது நம்ம யூபிஎஸ்சி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடியது அப்படின்னா நிறையா ஒரு மிகப்பெரிய எண்ணங்களோடு சொல்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் வந்து கல்விக் கொள்கையில் சொல்லப்படுறது இல்லையா, இண்டிவிஜுவல் மாணவர்கள் அவர்களாக தன்னை தேடிக்கொள்வதற்கான விஷயங்கள். ரெண்டாவது விஷயம், இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்லேயும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லேயும் இதை விட அதிகமான பாடத்திட்டங்களோட ஏற்கனவே இருந்துக்கிட்டு இருக்கு. இவங்க அதாவது ஒரு விஷயம், இந்த தமிழ்நாட்டில் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் 55,000 பள்ளிக்கூடங்களில் 35,000 58,000 பள்ளிக்கூடம்னு சொல்லியிருக்காரு அமைச்சர் வந்து சட்டமன்றத்தில், அந்த கல்விக் கொள்கையிலும் சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிக்கூடங்கள் அதில் கிட்டத்தட்ட 35,000 பள்ளிக்கூடங்கள் நேரடி அரசு, ஒரு 23,000 பள்ளிக்கூடங்கள் வந்து எய்டட் ஸ்கூலு. எய்டட் ஸ்கூலில் அந்த 25,000 பள்ளிக்கூடங்கள், 23,000 எய்டட் ஸ்கூலில் எவ்வளோ மொத்த மாணவர்கள் இருக்காங்களோ அந்த அளவு கூட இந்த 35,000த்தில் இல்லை. மாணவர் சேர்க்கை எண்ணிக்கையை அரசு பள்ளிக்கூடங்களில் மிக குறைவாக இருக்கிறது. அதை சேகரிக்கிறதுக்கு, அதை சேர்ப்பதற்கு என்ன முயற்சி, என்ன கொள்கை? அந்த 38,000 பள்ளிக்கூடங்களில் 1,200 பள்ளிக்கூடம் மரத்தடியில் நடக்குது. அதுக்கு கட்டடத்துக்கு என்ன வழி? இப்போ கோயம்புத்தூரில் காரமடை நகராட்சியில் பள்ளிக்கூடத்துக்கு தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்டதில் பள்ளிக்கூடத்துக்கு தண்ணிக்கு அட்வான்ஸ் பணம் கட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ கட்டடம் இல்லை, குடிநீர் இல்லை. ஒரு 10,000 ஆசிரியர்கள் வந்து 10 வருஷமாக பர்மனண்ட்டாக இல்லை. பர்மனண்ட்டாக இருக்கிற ஆசிரியருக்கு 36,000 சம்பளம். இந்த மாதிரி டெம்பரரி ஆசிரியர்கள் 12,000 சம்பளம், 3 பங்கு சம்பளம் கூட. 10 வருஷமாக இவர்களுடைய உழைப்பு உறிஞ்சப்பட்டிருக்கிறது. போன தேர்தலில் இவங்களை பர்மனண்டாக பண்ணுவேன்னு அவர் சொல்லியிருக்காங்க. ஆக அடிப்படையில் இருக்கக்கூடிய உடனடி மாற்றங்களை செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டு கொள்கைன்னு இது ஒரு திசை திருப்பு முயற்சி தான். அதனால கொண்டாந்துருக்கிறாங்க. கல்வியில் பெரிய முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்பது தமிழ்நாட்டுக்கு சொல்லப்பட வேண்டிய விஷயம் இல்லை.
கண்டிப்பா.
ஏற்கனவே முன்னேறிட்டு வராங்க. அரசாங்கத்தினுடைய பொறுப்பு ஏழை மாணவர்களுக்கு, குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களை மற்ற மாணவர்களுக்கு சமமாக உயர்த்த வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பும் இருக்கிறது. அதை இந்த அரசு இந்த கொள்கை மூலமாக செய்யலை. இதுவரையிலும் இந்த புதிய கல்விக் கொள்கை அறிவிப்பதற்கு முன்னாலும் செய்யலை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்ப தேசிய கல்விக் கொள்கையில இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறது இவங்க முக்கியமா வச்சிருக்காங்க. இந்த தமிழ் மொழி கட்டாயம், தாய்மொழி கட்டாயம் அப்படிங்கிறது இதை தான் ஏற்கனவே வந்து மத்திய அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. தாய்மொழி கட்டாயம், அடுத்ததாக வந்து வேற்று மொழியை கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் குறிப்பான ஒரு விஷயம். அதையே தானே இவங்களும் சொல்லியிருக்காங்க.
வேடிக்கை என்னன்னா, முதல் முதல்ல இந்த புதிய கல்விக் கொள்கையோட ப்ரிஃபேஸ் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை மும்மொழி கொள்கையை பற்றி சொல்கிறாங்க.
ஆமா,
அது வந்து எப்படி சிரிக்கிறதுன்னு தெரியல. என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு கல்வி சட்டத்திற்கு உட்பட்டு மும்மொழி கொள்கை செயல்படுத்த. என்ன கல்வி சட்டம்? கல்வி சட்டம் என்னன்னு சொல்லுங்க.
சொல்ல சொல்லுங்க. கல்வி சட்டம்னு சொன்னீங்கல்ல, அப்படி என்ன சட்டம் வச்சுருக்கீங்கன்னு சொல்ல சொல்லுங்க. மழுப்பலான ஏமாற்றுகின்ற வார்த்தை. ஏன்னா இந்த விஷயத்தை நான் வந்து இந்த ஆசிரியர்கள்ட்ட கேட்டேன். அதில் கொஞ்சம் ட்ரேட் யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் சொன்னார், துவக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி அரசு கல்லூரிகளுக்கான ஒரு சட்டம் எங்களுக்கு தேவைன்னு நாங்கள் 2003லேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், இதுவரை போடப்படவில்லை.
ஆனா அதுக்கான சட்டம் இல்ல இப்போ வரைக்கும் ம்.
இப்போ இந்த என்ன சட்டம்னா, சட்டங்கிறது பேப்பரில் அப்படி ஒன்றும் இல்லை, எனக்கு சொல்ல சொல்லுங்கன்னு ட்ரேட் யூனியனில் இருக்கிற ஒரு ஆசிரியர் சொல்கிறார்.
ம்.
அதனுடைய பிரகாரம் மும்மொழி கொள்கை, அப்புறம் சமச்சீர் இருமொழி கொள்கை கொண்டு வரப்படுமா? அப்போ இதுவரையிலும் சமச்சீரில் இல்லையா? அது எங்கே
சமச்சீர் தானே இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்கல்ல.
இல்லை? இப்போ சமச்சீர் இருமொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுவரையிலும் என்ன கண்டிஷனில் இருக்குது?
ம்.
உங்களுடைய 4.5 ஆண்டு காலத்தில் அதை சமச்சீருக்கு கொண்டு வர முடியலையா உங்களால்? இனிமேல் புதிய கல்விக் கொள்கை அறிவிச்சு தான் கொண்டு வர போறீங்களா? அப்படின்னா சமச்சீர் என்னது அது சொல்லுங்க. ஆனா அப்புறம் ஏனா ஏன்னு சொல்லி ஆ ஏ சேர்த்து சேர்த்து சொல்லி கொடுப்பீங்களா? அதனால் இதை அவங்க விளக்கணும்.
அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி கமல் மாதிரி தான் புரியாம இருக்கு.
அதனால தான் எனக்கு புரியாமல் அதில் இருக்க நிறைய வார்த்தைகளை என் ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருக்கேன்.
ம்.
தமிழ் அறிஞர்கள் கூட அவங்க அநேகமாக சிலப்பதிகாரத்தில் அப்படி சொல்லியிருக்காங்களான்னு கூட தெரியாது. வழக்கு மொழியில சொல்லுங்க. நீங்க இந்த வழக்குங்கிறதே உங்களால சொல்ல முடியல, வழக்குல தானே சொல்றீங்க நீங்க.
நிச்சயமா. ம்.
ராணாவும் ழானாவும் தமிழனுடைய மிகப்பெரிய உன்னதமான வார்த்தைகள், எந்த மொழியிலையும் இல்லாத வார்த்தை, அதை கூட உச்சரிக்க தெரியல. ஆனா புதிய கல்விக் கொள்கையில் என்ன அந்த வார்த்தைகள் உங்களுக்கு தேவை? யாரை ஏமாத்துறீங்க?
கவி சக்கரவர்த்தி கம்பர் அப்படின்னு வைரமுத்துவுக்கு இப்படி ஒரு பட்டத்தை கொடுத்திருக்காங்க சார். அதுல முக்கியமா வைரமுத்து அவர்கள் அந்த மேடையில சொல்லியிருக்காரு, குற்றவாளி, அதாவது ஹிந்து கடவுளான ராமரை குற்றவாளி என்றும் புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு கடவுள் அப்படின்னும் ஒரு வார்த்தைகளை வந்து எடுத்து வச்சிருக்காரு. அவருடைய பட்டமும் இந்த குற்றச்சாட்டும் எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்ன அந்த அந்த வார்த்தையை திருப்பி கூட நான் சொல்ல தயாராக இல்லை. ராமரை பற்றிய குற்றச்சாட்டு, அதையெல்லாம் அவர் சொல்லுவார் என்று எதிர்பார்த்து அந்த சட்ட பத்திரிகை இது கவி சக்கரவர்த்தி கொடுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் சொல்லுபவர்களுக்கு தான் கவி சக்கரவர்த்தி பட்டம் இந்த அரசாங்கம் வழங்கும். ஏன்னா கம்பரை பற்றி அவங்களுக்கு தெரியாது, அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க பையனும் படிச்சிருக்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்க தாத்தாக்கு தாக்கள் கம்பராமாயணம் முன்காலத்தில் சொற்பொழிவு நடக்கின்ற இடத்துக்கு போயிருப்பாங்க, அவ்வளோதான் நடந்திருக்கும்.
நீங்க தெரியாதுன்னு சொல்றீங்க. கம்பர் அப்படி, அதாவது வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று கம்பர் சொன்னார். தமிழகத்தை வறுமை இல்லாத மாநிலமாக மாற்றிவிட்டோம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. கம்பரை பத்தி படிக்காம எப்படி சொல்லுவாரு?
ஸ்டாலின் வந்து, நான் வந்து ஒரு மாநிலத்தின் முதல்வரை, ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து சிறுமைப்படுத்த வேண்டுகின்ற எண்ணம் இல்லை. நீங்கள் இவ்வளோ பெரிய கேள்வி கேட்டதுன்னா பதில் சொல்ல வேண்டியிருக்கு. எந்த ஒரு தலைவர்களும் அவர்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு குழு இருக்கும். அந்த குழுவில் ஒரு நல்ல தலைவன் என்ன சொல்லுவான்னா, நான் இதை பேச போகிறேன், இதுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுன்னு சொல்லுவான். அவங்க எழுதி கொடுப்பாங்க, அதை பார்ப்பான், வேணுங்கிறத மாற்ற சொல்லுவான், திருத்துவான், தன் கருத்தை மறுபடியும் சொல்லுவான். எடிட்டிங், நீ உங்களுடைய பாணியில் சொன்னோம்னா எடிட்டிங் நிறைய நடக்கும். ஏன்னா தன்னுடைய கருத்துக்கு ஒப்பு அது வந்திருக்காங்க. நிறைய பாயிண்ட்டுகளை ஒரே நேரத்தில் அவரால் எடுக்க முடியாது, வேலைப்பளு காரணமாக. மனதில் அது பதியும். பேசுகின்ற போது பேசுவார்கள், சந்தேகம் வந்தால் பேப்பரை புரட்டுவாங்க.
ஸ்டாலினை பொறுத்த மட்டும் எழுதி கொடுத்ததை படிப்பவர். அதனால் எந்த பக்கத்துக்கு 1 2 3 4 பக்கம் வச்சிங்கன்னா ஒன்றை படிச்சு 4க்கு போயிடுவார். அவருக்கும் கம்பராமாயணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் இந்த அரசு கம்பருடைய வறுமையை ஒழித்ததாக சொல்வதெல்லாம் எழுதி கொடுத்ததை படிப்பது, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் கமெண்ட் அடிக்க விரும்புகிறேன்.
கவி சக்கரவர்த்தி கம்பர் விருது கொடுத்தது பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா வைரமுத்துவுக்கு?
அதிகமாக இந்து விரோதி பேச்சு, இந்து கடவுள்களை அவமதிப்பவர்களுக்கு கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசர், கவி இமயம், அப்புறம் வேற ஏதாவது இருக்கா, கவி எவரெஸ்ட்டு, அதெல்லாம் கொடுப்பாங்க.
அதுதான் வந்து இப்போ கொடுத்துருந்தாங்களே திருவள்ளுவருக்கு வந்து வள்ளுவர் உரை, வைரமுத்து.
ஆமாம், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இதில் வந்து மனிதன் எப்படி வாழ வேண்டும், அவனுடைய ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் உரைத்த திருவள்ளுவனுக்கு அதை விட பெரிய பேரில் இவர் உரை எழுதியதாக சொல்லி தமிழை அவமதிக்கிறார்கள், திருவள்ளுவரை அவமதிக்கிறார்கள். இவர்களுக்கு இதுதான் தொழில். இவர்கள் இருக்கின்ற ஆட்சியில யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பேர்ல இவங்க வந்து இது கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, விருது. அதிகமாக இந்து விரோதிகள், இந்து பைட்டர்ஸ் அவர்களுக்கு கொடுப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இதுதான் பொற்காலம்.
இன்னைக்கு அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்கள பத்தி எப்பவுமே விமர்சிக்கிறது இல்லை. கருணாநிதியை பத்தி, அதாவது கலைஞரை பற்றி மட்டும் ஏன் இந்த தமிழ் தேசியவாதிகள் விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு திருமா அவர்கள் பேசியிருக்காரு. அப்புறம் எம்ஜிஆரையும் கலைஞரையும் வச்சு பேசியிருக்காரு. இப்போ ஒப்பிட்டு பேச என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதற்கு சரியான பதில் வந்து நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஏன் அப்படி?
ஏன்னா அவருக்கு திடீர் திடீர்னு மாறுவார். இன்னைக்கு காலையில் வந்து RSS உலகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த சித்தாந்தவாதிம்பார், அதில் இருக்கிற கட்டுப்பாடுகளை பார்த்தியாம்பார். இதெல்லாம் அவர் கண்கூடாக பார்த்து நம்மிடம் நீண்ட காலம் இருந்து பார்த்து அறிந்து கொண்டதனுடைய விஷயத்தினுடைய உண்மையை பேசுகிறார். ஆனால் பார்த்து அறிந்து கொண்டதில் வந்து உணர்ந்து கொண்டிருந்தால் திமுக சேர்ந்திருக்க மாட்டார். தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த மக்களுக்கு திமுக செய்கின்ற அநீதிகளை பார்த்து கொண்டிருந்து இங்கே பக்கத்தில் இருந்திருக்க மாட்டார், சகித்து கொண்டு இருந்திருக்க மாட்டார். அதனால அதெல்லாம் கண்மூடித்தனமாக கண்மூடி பார்த்து கொண்டிருப்பது, கண்மூடி பாராமுகமாக இருப்பதற்கு காரணம் அது பதவி, இது மனதில் உரைத்த உண்மை. மீதி நீங்கள் சொன்னீங்களே அப்பப்போ என்ன தோணுதோ அதெல்லாம் செய்யக்கூடிய பேசக்கூடிய பேச்சு. அதனால் அவருடைய பேச்சை வந்து நான் RSSஐ புகழ்ந்து பேசினாலும் எடுத்துக்கொள்வதில்லை.
தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்தவர் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் நம்ம சொல்லணும். இதுல முக்கியமாக இன்னைக்கு 9வது நாளாக தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் பில்டிங் கிட்ட போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பெண்கள் குறிப்பாக உடை மாற்றுவதற்கு, அவங்களுடைய உடல் உபாதைகளை கழிப்பதற்கு கூட வழி இல்லாமல் இப்போ வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. ஆனா தமிழக முதல்வருடைய பதில் எதுவுமே இல்லை. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க இதை?
இது வந்து இந்த ஆட்சியாளர்களுடைய அருவருக்கத்தக்க செய்கை, தூய்மை இல்லாத செய்கை. தூய்மை பணியாளர்கள் வந்து நீங்கள் நரேந்திர மோடி அவர்களை பார்க்கலாம், அவர்கள் இருக்கக்கூடிய முதியவர்களை கூப்பிட்டு பாதத்தை கழுவி அவர்களுக்கு வந்து மரியாதை செய்து அந்த நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கலாம் நீங்கள். பாஜக அதை நம்புகிறது, RSSஐ நம்புகிறது. ஏனென்றால் நாட்டினுடைய மிக முக்கியமான பணியான தூய்மை பணியை செய்பவர்கள் இந்த நாட்டின் கடவுளுக்கு சமமானவர்கள். அதை மனதார நாங்கள் நினைக்கிறோம்.
அதனாலேயே அவர்களிடம் எங்களுக்கு வந்து அந்த டிஸ்டன்ஸே கிடையாது. நான் கூட எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் பெண்ணு மகேஸ்வரி, நான் காலையில் வாக்கிங் போகிறப்ப மகேஷ் மகேஷ்னு கூப்பிட்டு நான் குட் மார்னிங் அடிப்பேன். அதுக்கு அது எனக்கு திருப்பி குட் மார்னிங் அடிக்கும். நல்லா பொட்டுக்கிட்டெல்லாம் அழகாக வச்சுக்கிட்டு ஒரு மகாலட்சுமி மாதிரி வரும் வீட்டுக்கு அது. அதனால் எங்களுடைய உறவு அப்படி தான். வீட்டில் உட்காத்தி வச்சு சேர் போட்டு தான் அதுக்கு எல்லா சாப்பாடும் கொடுப்பாங்க. பிஜேபிக்காரன் அத்தனை பேர் அப்படி தான், ஆர்எஸ்காரன் அப்போ எல்லாரும் அப்படி தான். ஓட்டுக்காக அவர்களை ஏமாற்றி பொய்யான ப்ராமிசஸை சொல்லி ஆட்சிக்கு வருபவர்கள் உண்மையிலேயே அவர்களை தள்ளி வைத்து தீண்டாமையை கடைபிடிப்பவர்கள் திமுக காரர்கள். உங்களுக்கு தெரியும், திருமாக்கு பிளாஸ்டிக் சார் கொடுத்தாங்க, இவருக்கு நம்ம செல்வ பெருந்தகைக்கு எப்படி கொடுத்தாங்க என்னங்கிறது தெரியும். கோயிலுக்குள்ளே விடாமல் போனாங்க. இதெல்லாம் அவர்களுக்கு சகஜமானது. பேச்சு ஒன்று, செயல் ஒன்று. இப்போது தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர்லேயும் அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. கோயம்புத்தூர்லேயும் கான்ட்ராக்டில் வந்து 500 600 ரூபாய் கொடுத்துக்கிட்டு கார்பரேஷனுடைய சம்பளம்னா 800 900. இந்த 300 400 ரூபா லாபத்திற்காக இவர்களை கான்ட்ராக்ட்லேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப அதுக்காக தான் இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. ஏன்னா பிளாக் பண்ண ஒரு கம்பெனிக்கு திரும்பவும் நீதிமன்றத்துல கேஸ் இருக்கு, தூய்மை பணியாளர்களுக்கான கேஸ் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள தமிழக அரசு ஒரு கம்பெனிக்கு, விக்ரம் அப்படிங்கக்கூடிய கம்பெனிக்கு வந்து கான்ட்ராக்ட்ல விட்டுருக்காங்க. இப்போ கான்ட்ராக்ட்ல விடும்போது அந்த கம்பெனில தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா? இவங்க ஏன் வந்து ஒரு கார்பரேஷனோட லோகோ, கம்பெனியோட லோகோ போட்டு வாண்டட் வந்து கொடுக்கணும்?
இப்போ இதில் உள்ள ரகசியத்தை புரிஞ்சுங்க. எதுலேயும் காசடிப்பது தான் திமுகவினுடைய லட்சியம், சித்தாந்தம். தனித்தனியாக நீங்கள் தூய்மை பணியாளர்கள் நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு சேர்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு 300 400 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அதாவது ஒரிஜினல் சம்பளத்தை கொடுக்கணும். லாபம் இல்லை. ஆனால் ஒரு கான்ட்ராக்ட் கம்பெனி கொடுத்துட்டிங்கன்னா அவனுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு பேசுவாங்க, அவங்க இவர்களுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு பேசுவாங்க, இதுக்கு இவ்வளோ கமிஷனுங்கிறது இந்த அரசாங்கத்தினுடைய புள்ளிகளுக்கு, கரும்புள்ளிகளுக்கு கிடைச்சிரும். அதனால தான் இந்த தூய்மை பணியாளர்கள் இப்போது புறந்தள்ளப்படுகிறார்கள், ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள், கஷ்டப்படுத்தப்படுகிறார்கள். இது இந்த அரசுக்கு, இந்த ஆட்சியாளர்களுக்கு, இந்த திமுக கட்சிக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தின் குறுக்கே இவர்கள் நிற்கிறார்கள் என்பதால் தான் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இது. இது மாற வேண்டும். இனிமேல் திமுகலேருந்து எந்த ப்ராமிஸ் பண்ணாலும் தமிழ்நாட்டில் ஒரு வாக்காளனும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏனால் அவங்க எப்படி ட்ரால் பண்ணப்படுகிறார்கள் தெரியுமா? கனிமொழி வந்து எங்கள் அண்ணனுக்கு தெரியும் எப்படி நீட்டை ஒழிக்கிறதுன்னு. பையன் சொல்கிறாரு, உதயநிதி துணை முதல்வர், ஒரே கையெழுத்து ஒரே நாளில் போட்டுருவேங்கிறாரு. அதிக விதவைகளை கொண்டது தமிழ்நாடு மாநிலம், நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிறது கனிமொழி. இந்த விஷயத்தை இவ்வளோ நாளில் கொண்டாந்துருவோம்னு சொல்கிறாங்க. எனவே இவர்களுடைய எந்த ஒரு ப்ராமிசஸும் இன்றைக்கு நல்ல வேளை டிஜிட்டல் மீடியா இருக்கிற காரணத்தால பழசில் அன்றைக்கி பேசினா அதே போஸ்டரோட போட்டு கீழே பார்த்தால் கூனி குறுகி கொள்கிற அளவுக்கு கமெண்ட் போடுறாங்க நெட்டிசன்ஸ்.
இவங்களுக்கு சொரணை கிடையாது அதெல்லாம் பற்றி. ஆனால் இந்த முறை இவர்களுடைய எந்த ப்ராமிசஸையும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் ஏற்க மாட்டார்கள். அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மிகச் சாதாரணமான ஒரு சாமானிய தூய்மை பணியாளர்களை இவர்கள் படுத்துகின்ற கொடுமை ஒரு ஆன்மீகவாதியாக இந்த ஆண்டவன் இவர்களை தண்டிக்காமல் விடும்.
இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு இப்போ மக்களுக்கான குறைகள் வந்து ஒரே நாள்ல 12,000 குறைகள் தீர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு இல்லையா?
நான் உங்களுடன் ஸ்டாலினுக்கு உங்கள்கிட்ட வந்து நிறைய இவங்க கெஸ்ட்டு நிறைய பேர் பதில் சொல்லியிருப்பாங்க. இத்தனை நாளைக்கு நம்மள்ட்ட அவர் இல்லை, இப்போ தான் வந்திருக்காரு உங்களோட. நான் இத்தனை நாளைக்கு இல்லைங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதை வரவேற்கிறேன் நான். ஏன் வரவேற்கிறேன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகளை ஸ்போக்ஸ் பர்சனாக போட்டாங்க. சூப்பர் கோர்ட்டு கூட அதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்லிடுச்சு. அரசாங்கத்தினுடைய செலவில் கட்சியினுடைய விளம்பரங்களை பண்ணுவதற்குன்னு என்னுடைய கணக்கு. கோர்ட்டு அதெல்லாம் இல்லை போடலான்னு போடலாம். அவங்க வந்து கவர்மெண்ட்டினுடைய சாதனைகளை மட்டும் சொல்லுகின்ற போது அது தவறு இல்லை. ஆனால் இன்றைக்கி அவங்கள உங்களுடன் ஸ்டாலினில் வந்து கொடுக்கப்படுகின்ற பெட்டிஷன் லட்சக்கணக்கான பெட்டிஷன் நிற்கிற கியூவை பார்த்துருக்கலாம் நீங்கள். தமிழ்நாடு அரசாங்கம் தெம்பு இருந்தால் திராணி இருந்தால் எத்தனை பெட்டிஷன் வந்துச்சு வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்கள். எத்தனை பெட்டிஷன் சொல்யூஷன் நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். தமிழ்நாட்டு வாக்காளர் எண்ணிக்கை அளவுக்கு உங்களுக்கு பெட்டிஷன் வந்திருக்கு. அதனால் வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன்? இந்த அரசினுடைய போலித்தனமான பொய் முகத்தை அந்த பெட்டிஷன் நாள் பாதிக்கப்பட்ட மக்கள் முன்னாலே உரித்து காட்டப்பட இருக்கிறது. போது 1200 பேரை நீங்கள் வந்து சரி பண்ணிட்டா போதுமா? 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் பெட்டிஷன் கொடுத்துருக்கான்.
சார் 1200 இல்ல சார், 12,000 பேருக்கு சொல்யூஷன்.
சரி, 12,000 12 லட்சம் பேர் பெட்டிஷன் கொடுத்துருக்கான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நம்பி வருகிறார்கள். 4 வருஷம் செய்யாத இப்போ செய்ய வந்திருக்காங்களே, ஆஹா நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், இப்போ பெட்டிஷன் கொடுக்குறேன் எனக்கு செஞ்சு கொடுன்னு சொல்ல வந்திருக்காங்க. எங்கேன்னு செய்வீங்க நீங்கள்?
உண்மையாகவே ஒரு நாள்ல 12,000 பெட்டிஷன்ஸ் படிச்சு எல்லாம் செஞ்சிருப்பாங்களா?
படிக்கவே முடியாது, படிக்கவும் தெரியாது உங்களுக்கு. அதை பற்றி நம்ம கமெண்ட் எதுக்கு? மக்கள் உணர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மக்கள் இவர்கள் வெறும் போலித்தனமானவர்கள், இந்த பெட்டிஷன்லாம் செய்ய முடியாது என்பதை இவர்களாகவே தங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் வரவேற்கிறேன்னு சொன்னேன்.
இந்தியாவிலேயே வந்து ரொம்ப என்னடா இது இவரு இப்படியெல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே வந்து நீ எல்லாம் ஒரு இந்தியனா, உண்மையாகவே நீ இந்தியனா, இந்தியனா இருந்தா இப்படி பேசுவியா அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டனத்தை அடுக்கடுக்காக வச்சிருக்கு. ராகுல் காந்திக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருக்கு கோர்ட்டு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உண்மையாகவே கோர்ட்டு செஞ்சது சரியா அப்படின்னு நம்ம கேக்குற மாதிரி இருக்கு.
எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது.
எதுக்கு?
இந்தியாவினுடைய கோர்ட்டுகள் வந்து இந்தியனாக நீ இரு, இந்தியனுக்கு எதிராக பேசாதே என்று குட்டு வைக்கின்ற அளவிற்கு இந்த ஆட்சியில் மட்டும்தான் தைரியமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எமர்ஜென்சி காலத்தில் கோர்ட்டினுடைய பல்லை பிடுங்கி, கையை பிடுங்கி, காலை பிடுங்கி கிட்டத்தட்ட உயிர் மட்டுமே தான் இருந்தது. அப்படி வச்சுருந்தாங்க இவங்களுடைய பாட்டி இந்திரா காந்தி அம்மையார். இப்போ வந்து கோர்ட்டு வந்து உயிர் பெற்று இருக்கிறது, உண்மையை சொல்லியிருக்கிறது. சரி, ராகுல் காந்திக்கு வருவோம். பாராளுமன்றத்தில் இந்தியாவினுடைய முப்படைகள் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்து பாகிஸ்தானை இருந்த இடத்திலிருந்தே உள்ளுக்குள்ள நுழையாம ஓட ஓட விரட்டி முக்கியமான 13 இது டெரரிஸ்டினுடைய தளங்களை கண்டறிந்து உடைச்சு நொறுக்கி பண்ணியிருக்கு. இந்த ஒரு செய்தியினால, இந்த ஒரு போரினால உலக நாடுகள் முழுவதும் நம்மிடம் மரியாதையாக இருப்பதன் மூலமாகவே நாம் அதை சாதனை பண்ணியிருக்கோம்னு தெரியுது. நாம் ஏமாற்றலை, பொய் சொல்லலை, பப்ளிசிட்டி பண்ணிக்கலைங்கிறது உலக நாடுகளுடைய அங்கீகாரத்திலிருந்து உண்மையாக இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய LOP, leader of opposition, முன்னாள் பிரதமர்கள் வரிசையாக பிரதமர் ஃபேமிலி தான் இதுல, சாமானியனே யாரும் இல்லை. அந்த ஃபேமிலியில இந்த நாட்டில் பிறந்து இந்த நாட்டினுடைய ரத்தம் ஓடுனா போதும், பாதி ரத்தம் தான் ஓடுது. அதனால தான் முப்படைகளை ஆதரித்து பாராளுமன்றத்தில் கைத்தட்டுன்னு சொல்றாங்க. இஞ்சி தின்ன குரங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது கூட நல்லா இருக்கும்.
ஆமா.
அது நான் இந்த ஓமானத்தை சொல்வதற்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, என்னுடைய தேசத்தினுடைய படையை வெற்றி பெற்றிருக்கிறது, என்னுடைய தேசத்துக்கு கடுமையாக எப்போதுமே எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டை ஓரளவுக்கு அழித்து அவனுக்கு பாடம் புகட்டி இருக்கிறது போது சந்தோஷத்தை எழுந்து நின்று ஆட வேண்டாமா? அப்படியே செத்த இழவு வீட்டுல கிடக்கிற மாதிரி ஓரமா உட்காந்துக்கிட்டு பாடி லாங்குவேஜ், என்ன பாடி லாங்குவேஜ்? ஒரு காங்கிரஸ்காரனுக்கும் சொரணம் இல்லையா? நீ இந்த நாட்டு மக்களுக்கு தான், இந்த நாட்டுல தான் நீ பிறந்தியா? நீ இந்த நாட்டினுடைய மண்ணை தின்னு வளர்ந்துட்டு உனக்கு ரத்தம் இல்லை தானே ஓடுது. ஆர்மி மோடியினுடைய ஆர்மியா? ஆர்மி இந்திய மக்களுடைய ஆர்மி, இந்தியாவுடைய ஆர்மி. ஏன்னா மோடிக்கு சொந்தமாக இருப்பதாக நினைச்சு அவங்களை கைதட்டி பாராட்டு தெரிவித்துட்டு வக்கு இல்லாதவர்கள் அவங்களை தேச துரோகின்னு சொன்னா என்ன தப்பு? பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் வந்து இந்தியாவில எம்பி இல்லைன்னு கவலையப்பட வேண்டாம். பாதி பேர் இங்க இருக்கான், பாகிஸ்தானுக்காக பேசக்கூடியவன் இருக்கான். அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணி பொய்யை சொல்லி ஃபீல்டு மார்ஷல் ஆனார் அந்த நாட்டினுடைய இவர். ஒண்ணுமே ஆக தோத்து போய் அவரை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நடவடிக்கைக்கு பாகிஸ்தான் பாராட்டு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. வெற்றி பெற்ற ஒரு நாட்டினுடைய ராணுவத்தை பாராட்டுவதற்கு யோக்கியத்தில் உங்களுக்கு பாடி லாங்குவேஜ் என்ன பாடி லாங்குவேஜ்? மன ரீதியாக மிகப்பெரிய என்ன சொல்லலாம், ஸ்கீசோபெர்னியா என்று சொல்வார்கள். அந்த மாதிரியான ஒரு நபர் தான் அந்த ராகுல் காந்தி. நீங்க மோடியை திட்டு, பிஜேபியை திட்டு, ஆர்மியை பத்தி, ராணுவத்தை பத்தி, முப்படைகளை பற்றி எங்க அவங்க எந்த இடத்துல அவங்க போனாங்க?
கண்டிப்பா.
நம்மளுடைய படை உள்ளே போந்து கொன்ற இது விமானங்களை சுட்டு தள்ளியதற்கு என்ன ஆதாரம்? யாரு அவங்க கேட்கல, இவர் கேட்கிறாரு.
உளவுத்துறை செத்து போச்சு அப்படிங்கிறாரு.
ஆமா, அதாவது அடிப்படை ஞானமே இல்லாத ஒரு நபர் அவர். ஏன் அடிப்படை ஞானம் இல்லாதவர்னா, பாராளுமன்றத்துல வீட்டுல சாதாரணமா பேசக்கூடிய கெட்ட வார்த்தையை பேசுறாரு. கெட்ட வார்த்தை, அதை நான் இந்த டிவியில் சொல்வதற்கு தயாரா இல்லை. ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், தாயை அவமதிக்கின்ற வார்த்தையை சொல்லுவார்கள். அதை பேசுறார், பேசி முடித்து அதை டக்குன்னு உணர்ந்து பாதியில நிறுத்துறார். அப்படிப்பட்ட ஒருத்தர் எதிர்கட்சி தலைவரா, அவரை சுத்தி காங்கிரஸ் ரோசமான சூடு சொரணை இந்த நாட்டில் இந்த சுதந்திரத்துக்காக போராடியதுன்னு சொல்ல காங்கிரஸ் கட்சியில் இப்படிப்பட்ட ஒரு அவமானகரமான ஒரு நபரை வச்சு நம்ம பின்னால் சுத்திட்டு அலையறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஒரு இந்தியனாக கொதிக்க வேண்டாமா?
கண்டிப்பா.
எந்த ஆட்சி வேணாலும், இதுவே காங்கிரஸ் ஆட்சியா இருந்து செஞ்சால் நான் முன்னால் வந்து அதே பிரதமருக்கு மாலை போடுவேன். என் தேசம் எனக்கு, தேசத்துக்கு எதிராக போகக்கூடிய அவர்களை மன்னிக்கவே கூடாது.
ட்ரம்ப் அவர்கள் பேசின விஷயம், நான் தான் வந்து இந்திய பாகிஸ்தானோட போரை வந்து நிப்பாட்டுறதுக்காக பேசினேன், அதுக்கப்புறம் வந்து திரும்ப நான் பேசல, அங்க என்ன நடந்ததுன்னு தெரியாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி ஒரு சர்ச்சையான பேச்சு வச்சாரு. அந்த இடைப்பட்ட காலங்களில் ட்ரம்ப் வந்து நம்மளுடைய இந்தியாவுக்கு வரி விகிதம் அப்படிங்கிறது 25 அப்படின்னாங்க. இப்ப வந்து +25 50 அப்படிங்கிற ஒரு வரி விகிதத்தை கொடுத்திருக்காங்க. நம்மளுடைய பிரதமர் அடுத்ததாக என்ன செய்ய போகிறார் மக்கள் நலனுக்காக அப்படின்னு அவர் ஒரே வார்த்தையா சொல்லிட்டாரு. இந்த 50% வரியை மக்கள் மேல் வந்து திணிப்பாங்களா, இல்ல எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து ட்ரம்ப் அவர்களை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். நீங்கள் நான் சொல்ல வேண்டாம். நம்மளுடைய முன்னாள் மந்திரி ப. சிதம்பரம் அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம் நீங்கள் பாராளுமன்றத்தில் எம்பியாக இருக்கார். அவர் அழகாக சொன்னார், நான் அமெரிக்காவில் படிக்கின்ற அந்த காலத்திலிருந்து அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
He wants always sensationalism. இன்னும் நிறையா நம்ம லோக்கலில் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் பேசினார். ஒரு அறிவிலி, ஒரு முட்டாள்தனமான நபர் பேசினாங்க.
ம்.
அப்படிப்பட்ட நபர் அவர். அவர் ஒரு வியாபாரி, பிரதமர் பிரசிடென்ட் ஆகியிருக்கார். அதை பற்றி என்ன வேணாலும் பண்ண நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இன்னொரு மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய எம்டிஏ வந்து ஆர்னால்டு கோல்சாமி வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னால் பேட்டி எடுக்கிறார். அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு, மகேந்திராவா இல்லை வேறு ஏதோ ஒரு கம்பெனி. மிக அழகாக சொல்கிறார், ஒரு நாடு தன்னை பற்றிய இமேஜை உருவாக்குவதற்கு பல ஆண்டு காலம் ஆகும். அமெரிக்காவை பொறுத்த மட்டும் அது மிகப்பெரிய இராணுவ ரீதியான வல்லரசு, பொருளாதார ரீதியான வல்லரசு, மற்றபடி வளமான நாடு. அதை பற்றி உலக நாடுகள் எல்லாம் பயப்பட வேண்டிய இடத்துல அது இருக்குங்கிறது காலங்காலமாக உருவாக்கப்பட்ட இமேஜ். அந்த இமேஜை ஒரே நிமிஷத்தில் உடைச்சிடலாம், உடைக்கிறதுக்கு நாள் தேவையில்லை. அதை ட்ரம்ப் உடைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த உடைப்பில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய நஷ்டம், மறுபடியும் வரக்கூடிய நாள் ரீபில்டு பண்ணுவதற்கு நாளாகும்.
கண்டிப்பா.
அதே கதை தான் இந்தியாவுக்கு. இத்தனை நாளாக இந்தியானா வறுமையான நாடு, பிணி மிகுந்த நாடு, பிச்சைக்காரர்கள் நாடு, பாம்பாட்டிகள் நாடுன்னு தான் உலகத்தில் நம்ம நாட்டை பற்றி பேசியிருந்தோம் 1970. அதற்கு பின்னால் வந்த கவர்மெண்ட்டுகள் கொஞ்சம் பேஸ் போட்டுச்சு. மோடி அவர்கள் 11 ஆண்டு காலத்தில் அது மிக பிரம்மாண்டமான கட்டடமாக உருவாக்கி நம்முடைய இமேஜ் எப்படி இருக்கு, உலகத்தினுடைய பிரதம மந்திரிகளை முக்கியமான நபர்களாக இன்னைக்கு முதல்ல வந்திருக்கிறார். உலக தலைவர்களை பேசப்படுகின்ற நபராக நம்ம சொன்னா கேட்க மாட்டான். டைம்ஸும் மற்ற பத்திரிகைகளும் சொல்லுறது மோடியை பத்தி. நாட்டுக்கு பெருமை, இந்த நாட்டினுடைய இமேஜை எவ்வளவு உருவாக்கி உயர்த்தி இருக்கிறார். நாம நினைச்சா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அந்த சண்டையில ஒரே நாளில் பிடிச்சிருக்க முடியும்.
கண்டிப்பா.
சண்டை இன்னும் தொடர்ந்து இருக்க முடியும். இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சி முக்கியம் என்கிற காரணத்தினாலே நம்மளுடைய எதிரிகளினுடைய அங்க இருக்கிற டெரரிஸ்ட் அழிச்சா மட்டும் போது அந்த நாட்டின் மீது எங்களுக்கு கோபம் இல்லை என்பதை காண்பிக்கின்ற ஒரு மெச்சூர்டு லீடர்ஷிப், அதனுடைய காரணமாக அந்த போரை உடனே நிறுத்தினாங்க. எனக்கு கூட அதில் கோபம் இருந்தது. அதனால பொருளாதார வளர்ச்சியை போட்டு உயர்த்தி கொண்டு நாட்டினுடைய இமேஜை பற்றி உயர்த்தி, இன்னைக்கு கூட இந்தியாவினுடைய GDP rate growth வந்து 6.4, அமெரிக்கா 1.9. உலகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவுடைய பங்கு 18, அமெரிக்காவுடைய பங்கு 11. இப்படி அதை விட அதிகமாக நாம் வளர்ந்து கொண்டு வருகிற சூழ்நிலையில நம்முடைய இமேஜை மோடி பில்டு பண்ணி வருகிறார், இமேஜை ட்ரம்ப் அழித்து கொண்டு வருகிறார். அதனால் இந்த 25-50% பெரிய விஷயம் இல்லை. இந்தியாவின் விவசாயிகளை கையில் எடுத்துக்கொண்டு அவர்களை வச்சு நம்மளை வந்து பிளாக்மெயில் பண்ணலாம் என்ற ட்ரம்பினுடைய வாதங்களை, செயல்களை மோடி அவர்கள் சுக்குநூறாக்கி இருக்கிறார். நான் கூட ஒரு போஸ்டிங் போட்டிருக்கேன். அமெரிக்காவிலிருந்து வருகின்ற இந்த இந்தியா வந்து இந்தியாவில் வித்துக்கிட்டு இருக்கிற அந்த கென்டக்கி ஃப்ரைட்ஸ், KFCயில் ஆரம்பிச்சு கோகோ கோலா ஆரம்பிச்சு அமெரிக்காவின் அத்தனை பொருட்களையும் இந்தியாவில் தயாரிங்க, நிராகரிங்கள், வாங்காதீங்க, ஜீரோ ஆக்குங்க. இந்த பொருளாதாரத்தை நாம் வளர்ப்போம், நாம் வளர்ப்போம். அதை கூட இன்னொரு பதிவு கூட அழகாக பார்த்தேன்.
கண்டிப்பா.
சீனாவிலிருந்து அமெரிக்காவில் போய் படிக்கிறவன் அங்கே இருக்கிற டெக்னாலஜியை தெரிஞ்சு வந்து இம்மீடியட்டாக அதை சீனாவில் பயன்படுத்துகிறான். நாம போறோம், தெரிஞ்சுக்கிறோம், அந்த நாட்டுக்கு அடிமையாக இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்திய இளைஞர்கள் அமெரிக்காவில் இருக்கிறவர்கள் டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கிட்டு இந்தியாவில் பயன்படுத்துங்கள். ட்ரம்ப் போன்ற எந்த ஒரு நபரும் இந்தியாவை பார்த்து ஒரு நிமிஷம் கூட எதிர்த்து பேச முடியாது. அந்த வளர்ச்சியை மோடிக்கு ஆதரவாக, இந்திய மக்களுக்கு ஆதரவாக அவர்கள் செய்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே ட்ரம்பினுடைய காலம் இப்போது அஸ்திமன காலம், அமெரிக்காவை அழிக்கின்ற காலம்.